நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம். வணக்கம். என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். 18வது முறையாக நடக்க இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் எதற்காக இந்த திராவிட தேசிய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்ற ஒற்றை கேள்விக்கு விடை தெரிந்தாலே நாம் அனைவரும் நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பை தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது. கடந்த முறை 38 பாராளுமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கிய இதே திராவிட முன்னேற்ற கழகம் பிடுங்கி எறிந்த ஆணிகள் எத்தனை என்று விரல் விட்டு சொல்லிவிடலாம்.
நாம் தமிழர் கட்சியின் புலி சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் மற்ற இயக்கங்கள் மற்றும் கட்சிகளின் சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். For contact 9364645688.
காரணம், அவர்கள் எதையும் பிடுங்கவே இல்லை. கச்சத்தீவை மீட்போம் என்று 30 ஆண்டுகளாக தன் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துக் கொண்டிருக்கிற இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு கடந்த 5 ஆண்டுகளில் இதற்காக எழுப்பிய கோரிக்கைகள், நடத்திய ஆர்ப்பாட்டங்கள், கொடுத்த அழுத்தங்கள் ஒரு ஈரவெங்காயம் கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்தான் நீட் தேர்வை ஒழிக்க முடியும், அதற்குண்டான ரகசியம் வெக்கமான சூடு சொரண சோத்துல உப்பு போடுத்தீங்கன்னு அந்த ரகசியம் தெரியும் சொன்ன மதிப்பிற்குரிய இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நடத்திய போராட்டங்கள், எடுத்த ஆர்ப்பாட்டங்கள், கொடுத்த அழுத்தங்கள், மத்தியில் ஆள்கிற பாரதிய ஜனதாவிற்கு இவர்கள் எடுத்துரைத்த கருத்துக்கள், டெல்லியிலே இருந்து கொண்டு மதிப்பிற்குரிய அமைச்சர் TR Balu சொல்கிறார், பாஜக ஒன்றும் எங்களுக்கு எதிரி கிடையாது, பாஜக ஸ்வீட் எனிமீஸ், இனிப்பான எதிரிகள் எங்கள் பாரதிய ஜனதா. இதே பாரதிய ஜனதாவை உள்ளே கொண்டு வரக்கூடாது, நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினால் பாரதிய ஜனதா வந்துவிடும் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இதுவரைக்கும் 13 முறை வந்து சென்றிருக்கிறார் மதிப்பிற்குரிய ஐயா மோடி அவர்கள். 10 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தில் அடிமை, பிஜேபியின் அடிமை தி அதிமுக என்று சொன்ன இதே திராவிட முன்னேற்ற கழகம் இன்று சிகப்பு கம்பளம் விரித்து வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை மோடியை வரவேற்றுக் கொண்டே இருக்கிறது. கருப்பு குடை கூட பிடிக்க துணிவற்ற வெள்ளை குடை பிடிக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இனி ஒரு முறை 18வது முறையாக பாராளுமன்றம் சென்று என்ன வேலை செய்யும் என்று யாருக்காவது தெரியுமா? ஏன் நாம் இவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்த வேண்டும்? இவர்களுக்கு மாற்று யாருமே இல்லையா? இவர்கள் இப்ப இந்த 60 ஆண்டு காலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணை ஆண்டு இவர்கள் செய்த ஒரே ஒரு நன்மை, அதாவது ரொம்ப சிம்பிளா அதிவீரராம பாண்டியன் நம் தாத்தா சொன்னாரு, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேனாரு. அதுக்கு பின்னாடி வந்த நம்ம தாத்தா காமராஜர் சொன்னாரு, நான் பிச்சை எடுத்தாவது உங்களை எல்லாம் படிக்க வைக்கிறேன்டா படிங்கடான்னாரு. இப்ப இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் சொல்கிறது, என் உறவுகளே, நான் கடன் கொடுக்கிறேன் நீ படிங்கிறது. எவ்வளவு அயோக்கியத்தனம், எவ்வளவு பச்சை அயோக்கியத்தனம். நான் கடன் கொடுக்கிறேன் நீ படி. இது அரசு செய்ய வேண்டிய வேலை இல்லையா? அரசு சொல்லுங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லாத்துக்கும் கேடு, அதனால அதை நானே வச்சு வித்துக்கிறேன், வர்ற வருமானத்தை நானே வச்சுக்கிறேன். எங்க கல்வி நீங்க கொடுக்கணுங்க. இல்ல இல்ல, அது வந்து வருமானம் வரக்கூடிய தொழில், அதை நாங்க தனியார் ஒப்படைச்சிருவோம். யார்கிட்ட ஒப்படைப்பீங்க? அது எங்க எம்எல்ஏ எம்பிட்ட எல்லாத்தையும் நாங்க ஒப்படைச்சிருவோம். அவங்க தனியார் கல்லூரிகள் பள்ளிகள் வச்சு நடத்தி கொடுத்த வருமானம் எடுப்பார்கள். இப்ப நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம், தொடர்ச்சியா வந்து கற்களை உடைத்து கொண்டு, என் மலை மணல்களை உடைத்து கொண்டு, என் பாறைகளை உடைத்து கொண்டு வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. என் அன்பான உறவுகளே, விவசாய குடும்பத்தில் பிறந்த மகன் நான். இன்று வரையில் நான் விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற உரிமையில் நான் சொல்கிறேன். மழை இல்லைன்னா எங்கிருந்து நீர் வரும், சோறு வரும், வயிறு வரும், எப்படி உயிர் இருக்கான்? ஏன் யாருமே இதை நோக்கி கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்க? மழை இல்லைன்னா மயிரா போச்சுன்னு நினைக்கிறீங்க. எங்க அண்ணன் சொல்லிருக்காருங்க, மயிருங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை. எங்க அண்ணன் 100 தடவை சொல்லிட்டாருங்க. நான் சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்லைங்க, அவர் தம்பி தான். மழை இல்லைன்னா மழை எப்படி வருங்கிற கேள்வியே யாருக்குமே வரலையே. இதே இன்று இருக்கக்கூடிய பிஜேபியின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார், வராக்கடனை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம். யாரோட வராக்கடன்? பெருமுதலாளிகளுக்கு இந்திய அரசால் கொடுக்கப்பட்ட வராக்கடன் 30,000 கோடிகளுக்கு மேல் நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம். அது வராக்கடனாக நாங்கள் அறிவிக்கிறோம். ஆனா கல்வி கடனை நாங்கள் அப்படியெல்லாம் வந்துட்டு வராக்கடனை அறிவிக்க முடியாது என்று சொல்கிறது இதே பாரதிய ஜனதா அரசு. ஐயோ, கருத்து கணிப்பெல்லாம் நீங்க பார்க்கணுமே. உங்களுக்கு யாருக்காவது வந்துட்டு உடம்பு சரியில்லை, பிபி பிரஷர் இருக்கு, ரொம்ப மன அழுத்தமா இருக்கு அப்படின்னா நீங்க வரக்கூடிய கருத்து கணிப்பு நீங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். பாரதிய ஜனதா சொல்லுதுங்க, நாங்க 5 இடத்துல வந்துருவோம். சரி, 5 இடம் எந்த இடம்ங்க? முட்டுச்சந்தா, குறுக்கு சந்தா, இல்ல தெருவோரமா, எந்த இடம்? இதே திமுக சொல்லுச்சு இல்லையா, நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினா 2021 வந்து பிஜேபி உள்ள வந்துரும் சொல்லுச்சு இல்லையா? அப்போ பிஜேபி உள்ள வராமல் தடுக்க வேண்டிய நிலைமை யாரோடது? திமுக தானே. கடந்த 13 ஆண்டுகளாக இதே பிஜேபியையும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து ஒரே நிற்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து என் மக்களின் வாக்கை சுரண்டி கொளுக்கிற திராவிட கூட்டங்கள் இந்த கூட்டங்கள். இவர்கள் செய்தது, இதுவரைக்கும் செஞ்சது, சொன்ன வாக்குறுதிகள் ஏதாவது ஒண்ணு இல்லைங்க. வந்து 40,000 மகளிர்கள் வந்து ஆண்டொன்றுக்கு தாலி அறுக்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த குடியினாலேயே. தமிழகம் தான் முதலிடத்தில் இருக்கிறது. இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் தமிழகம் தான் இருக்கிறது சொன்னவர் இன்றைக்குரிய மதியாரிக்குரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்கள்.
இன்னைக்கு வந்து 40,000 இருந்து 50,000 மகளிரை தாண்டி போய்கிட்டு இருக்கேன். ஏனுக்கா நீங்க ஒண்ணுமே செய்யணும்னு அக்கா ஒரே சொல்லிடுச்சு. இல்ல நாங்க வந்துட்டு ஆணுக்கு பெண் சம உரிமை கொடுக்குற ஆளுங்க. என்னக்கா செஞ்சியா? மதுரையில மீனாட்சி தயவால பெண்கள் குடிப்பகம் ஆரம்பிச்சு விட்டோம். இப்ப அடுத்து திருப்பூர்ல கொண்டு வரதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏன் ஆம்பளை மட்டும் தான் குடிக்கணுமா? பெரியார் கண்டெடுத்தது இல்லையா? பெரியார் தானே எங்களுக்கெல்லாம் வந்து பெண் உரிமை மீட்டு கொடுத்தார். அதனால பொம்பளை நீ குடி. அவன் வந்து கோட்டை அடிச்சா நீ ஒரு கோட்டை அடி. மாடலுங்க. 2014 தேர்தலில் மூட்டோம் முதல் கையெழுத்து மதுவிலக்கு சொன்னவர் யாரு? இன்றைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மாடல் அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இப்ப என்னன்னு கேட்டா, இல்ல வருமானம் வரக்கூடிய தொழில் அது ஒண்ணுதான் இருக்கு, நாங்க அதை விட்டாச்சுன்னா எங்களுக்கு நாங்க என்ன செய்வோம்? 50,000 கோடி, 45,000 கோடி வந்து 50,000 கோடியாக உயர்த்த வேண்டும் அரசனுடைய இதுங்க. எதுல சாராய வித்து எதுக்குங்க? இல்லைங்க, நாங்க வந்து இந்த மகளிருக்கு பூரா வந்து அது உரிமையுள்ள, அதாவது எவன் முட்டாட்டியா பத்தினியோ அவன் தான் சாமி தெரியும் மாதிரி யார் யாரெல்லாம் உரிமையோட இருக்கீங்கிறத வந்துட்டு அரசு வெளியிடும். இந்த அரசுங்க யார் யாருங்க அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டா, அவர் வீட்டுல மகிழுந்து இருக்க கூடாது, 2 கேஸ் இருக்க கூடாதுன்னு இருந்துச்சு. வலைதளத்துல பாக்குறேன், ஒரு வீட்டுக்குள்ள 2 மகிழுந்து, மகிழுந்துன்னா தெரியுமில்ல, காருங்கோ, இந்த திராவிட வளர்த்த தமிழ் காரு, 2 காரு வீட்டுக்குள்ள நிப்பாட்டி வச்சுட்டு 1000 ரூபாய் கொடுத்த முதல்வருக்கு நன்றின்னு வெளியில வாசல்ல கோலம் போட்டுருக்கானுங்க. அவர் தகுதியானவர் ஆயிட்டாருங்க. எனக்கு புரியவே இல்லைங்க, ஏன் இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும்? கடந்த 5 ஆண்டுகள்ல வந்து உனக்கு வாக்கு கொடுத்தோம்ல, என் மலைகளை காப்பாத்தினியா? என் மண் வளங்களை, என் நீர் வளங்களை, என் உறவுகளை நான் எல்லா மேடையிலும் சொல்றேன். நீரினுடைய அருமை தெரிந்ததுனாலே சொல்றேன், நீரினுடைய அருமை தெரிந்ததுனாலே சொல்றேன். என் உறவுகளே, போத்தல் குடிநீர் 2024 வந்து 1 லிட்டர் போத்தல் குடிநீர் 20 ரூபாய்க்கு வந்துருச்சு. நல்லா நினைச்சு பாரு, அம்மா மிக்சி குடிச்சு, கோழி குடிச்சு, நாய் நரி பண்ணி எல்லாம் கொடுத்துச்சு. போத்தல் தண்ணி 10 ரூபாய்க்கு தான் கொடுத்துச்சு. 1 லிட்டர் போத்தல் தண்ணி எவ்வளோ? 10 ரூபா. 2024 அதே போத்தல் தண்ணி எவ்வளவு? 5 வருஷம் கழிச்சு 20 ரூபா. 2050 அதனோட விலை என்ன? 2100ல உன் பிள்ளை வாழ வேணாமா? அறிவு இருக்கா அறிவு இல்லையா கேட்க தோணுது. இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, ரொம்ப கோபப்படாத திருசுங்கிறாங்க. என் மக்களே, போத்தல் குடிநீர் விலை இன்னைக்கே 20 ரூபான்னா இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து நம் வாரிசுகளின் நிலைமை என்ன? நீர் மேலாண்மையே தெரியலைங்க உனக்கு. 2 விழுக்காடு தான் நீர் இருக்கா, அப்ப அதை உறிஞ்சி வித்துட்டா காசுங்கிறேன். இன்னைக்கு நிலைமைக்கு செட்டிபாளையம், தேகாணி, காரச்சேரி, அரசம்பாளையம் எங்கேயுமே தண்ணி இல்லைங்க. காரணம் என்ன? ஒரு ஊருக்கு 10 குவாரி இருக்குங்க, கல்குவாரி. ஒரு கிராமத்திற்கு 10 கல்குவாரி இருக்கிறது. அனுமதி கொடுத்தது யாரு? குறிப்பிட்ட அளவு தான் வெட்டிருக்காங்க. யாராலையும் வந்து உறுதியாக வந்து கைவிட்டு சொல்ல முடியுமா? என் மக்களை, கேள்வி எழுப்பாமல் பதில் பிறக்கவே பிறக்காது. நாம் தமிழருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தாமல் உங்கள் வாழ்க்கை விடியவே விடியாது. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் தமிழர்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன்.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.